ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி சிக்கன் பகோடா எப்படி செய்யலாம்னு சொல்லி தான் பார்த்துடலாம். இதுக்காக நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தயிர். ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக நான் புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு ஆட் பண்ணி தண்ணி இல்லாமல் அரைச்சிக்க போகிறேன். இப்போ அரைச்சி அந்த கலவையும் இதில் சேர்த்துடலாம். சேர்ந்து கொஞ்சம் கலர் ஆட் பண்ண போகிறேன். கலர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்காக ஹாஃப் லெமன் ஆட் பண்ண போகிறேன். ஹாஃப் லெமன் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சைடில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட்காக வச்சிடணும். பொரிக்க போகிறதுக்கு முந்தி கொஞ்சம் நேரத்துக்கு முந்தி தான் இதில் கார்ன்ஃப்ளோர், ரைஸ் ஃப்ளோர் மற்றும் ஒரு முட்டை ஆட் பண்ணி இதை பொரிச்சு எடுத்துடலாம். சுட சுட எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் போட்டு நல்லா பரட்டி ஒரு 5 பேட்சாக எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் பக்கோடா இல்லைன்னா சிக்கன் 65 ரெடி. சூப்பரான சிக்கன் 65 ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.